ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. இப்படியாக அந்த படகில் இருந்த அந்த மீனையும் சரி ரொட்டிகளையும் அந்த மீன் சொன்னதனுக்கு அதை சாப்பிட்டு விட்டார். தாகத்தை தீர்த்து விட்டார் ஆத்திம். பசியும் தாகம் தீர்ந்த பிறகு கடலை நோக்கி அந்த மரக்கலத்தை செலுத்தினார். விரிந்த சமுத்திரத்தில் அந்த தோணில் சென்று கொண்டிருந்த ஆத்திம் நிதா நகருக்கு சென்று அங்கு உள்ளோரிடம் தன்னுடைய நண்பனுடைய கோர முடிவை பற்றி தெரிவித்துவிட்டு போக வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. ஆனால் அந்த வழியாக சென்றால் நிதா நகரை அடைய முடியுமோ என்னவோ என்று எண்ணி திகைத்தார். எனினும் ஆண்டவன் மேல் சுமையை போட்டுவிட்டு அந்த மரக்கலம் செல்லும் போக்கில் விட்டுவிட்டார். காற்றடிக்கக்கூடிய திசையை நோக்கி தானே அந்த பாய்மர கப்பல் செல்லும், அதன்படி அதுவும் சென்றது. இப்படியாக ஏழு தினங்களாக அன்ன ஆகாரமின்றி பிரயாணத்தை நடத்தினார். எட்டாவது நாள் அந்த வானலாவி நின்ற அந்த மலை சிகரத்தை அவர் கண்டார். ஆவலோடு அந்த திசையை நோக்கி தன்னுடைய கப்பலை செலுத்தினார். மூன்று நாட்களுக்கு பிறகு அந்த மலை அடிவாரத்தை அடைந்தார் ஆத்திம். அந்த அதிசய மலையும் சரி, அந்த அபூர்வ பிறவியும் சரி, அந்த மலை மீது சிறிது தூரம் ஏறி சென்ற பொழுது அந்த பாதைகளுடைய இடுக்கிலே, அதாவது செங்குருதி ஊற்று போல வழிந்தோடுவதை கண்டார். அந்த வினோத காட்சியை கண்டு ஆண்டவனுடைய அற்புத சிருஷ்டியை வியந்து பிரார்த்தித்து அந்த மலையினுடைய சிகரத்தை நோக்கி நடந்தார். அந்த சிகரத்தை அடைந்ததும் அவர் முன்னால் பறந்து சமவெளி தோற்றமளிப்பதை கண்டார். அந்த சமவெளி பிரதேசம் முழுவதும் அந்த தீயினுடைய நிறமாகவே காணப்பட்டது. அத்துடன் அங்குள்ள ஜீவராசிகள், அங்குள்ள பறவைகள், அங்குள்ள மிருகங்கள் எல்லாம் அத்தனையும் சிவந்த சிவந்த இரத்த நிறமாகவே காட்சியளித்தன. அந்த விசித்திர பிரதேசத்தை கண்டு வியந்து கொண்டிருப்பதில் தன்னுடைய பசியும் தன்னுடைய களைப்பையும் கூட மறந்துவிட்டு மேலும் இருகாத வழி தூரம் சென்றார். அங்கே சமுத்திரக்கரை அவர் பார்வையில பட்டதும் அதன் அருகே சென்றார். என்ன ஒரு ஆச்சரியம்! அந்த கடல் நீர் முழுவதும் இரத்த நிறமாகவே காணப்பட்டது. கடல் அலைகள் செந்தணல் போன்று வானலாவி எழும்பின. அங்கு உலகிய அந்த பறவைகளும் மற்ற ஜீவராசிகளும் கூட சிவப்பாகவே காணப்பட்டது. அந்த கடற்கரை ஓரமாக நடந்து சென்றதில் ஒரு மாதங்களாக கழித்தே விட்டார்.
இதற்கிடையில் அந்த பிரதேசத்தில் நடமாடிய அந்த பறவைகளை பிடித்து அவைகளை நெருப்பில் பொசுக்கி அதையே ஆகாரமாக உட்கொண்டு காலத்தை கழித்தார். நான்வெஜ். தாகத்தை போக்கிக் கொள்ள மட்டும் தம்மிடம் உள்ள அந்த முத்து மோதிரத்தை வாயில் அடக்கி கொண்டு தாகத்தை தீர்ப்பார். இப்படியாக கடற்கரையோரமாக போய்க் கொண்டிருந்தார். நடக்க நடக்க வழி மாறாததைக் கண்டு ஆத்திம் பெரிதும் வருந்தினார். காலமெல்லாம் நடந்தால் கூட இந்த இரத்த கரைய கடற்கரையை கடந்து செல்ல முடியாது போலிருக்கிறதே. இப்படியே நடந்து கொண்டிருந்தால் தம்முடைய வரவுக்காக ஏங்கி கிடப்பாரே அந்த முனிசாமி, அவருக்காக நாம் எடுத்துக்கொண்ட காரியம் எப்படி சாத்தியமாக போகிறதோ என்றெல்லாம் மனதில் எண்ணி வருந்தபடியே நடந்தே சென்றார். கொஞ்ச தூரம் சென்றதும் கடலிலே தூரத்திலே ஏதோ ஒரு பொருள் தென்படவே அதையே வைத்து கண் மாறாமல் பார்த்து கொண்டிருந்தார். அடுத்து சிறிது நேரத்தில் அந்த பொருள் கரையை நோக்கி வந்து விட்டது. அது வேறொன்றுமல்ல, படகுதான். அதை கண்டதும் ஆனந்த மேலிட்டால் விரைந்தோடி சென்று அந்த படகை பற்றி அதில் ஏறிக்கொண்டார். அதனுள் முன்பிருந்தது போலவே இரண்டு ரொட்டிகளும் ஒரு பொரித்த மீனும் இருக்க கண்டார். சிறிது தாமதிக்காமல் அவைகளை உண்டு பசியாற்றினார் ஆத்தியம். இப்படியாக ஏழு தினங்களாக அந்த படகில் பிரயாணம் செய்த பிறகு எட்டாவது நாள் கரையை தென்பட்டது. அந்த கரையை நோக்கி மரக்கலத்தை செலுத்தினார். படகை வீட்டிறங்கிய ஆத்திம் சிறிது தூரம் நடந்தே சென்றார். அந்த தூரத்தில் மலை ஒன்று தென்படவே அதை நோக்கி சென்றார். அந்த மலை முழுவதும் வெள்ளியால் ஆனதை போல தோற்றமளித்தது. அந்த மலையை நோக்கி சென்ற பொழுது இடையிலே ஒரு பரந்த நீர்ப்பரப்பை கண்டார். அதன் தண்ணீரெல்லாம் வெள்ளியை உருக்கிய வா அதாவது அந்த வார்த்தை போல தகதகதவென்று வெண்ணிறமாக மின்னிக் கொண்டிருந்தது. அதை கண்டு ஆச்சரியம் அடைந்தவராய் அதன் அருகே சென்று தண்ணீரில் தம் கையை துவைத்தெடுத்தார். அப்பொழுது அவர் கை தண்ணீரில் துவைத்தெடுத்த பாகம் வரை வெள்ளியாக மாறிவிட்டது. அதன் அதிசயத்தை கண்டு வியந்து போய் அங்கிருந்து அந்த வெள்ளி மலைக்கு செல்வதற்கு உதவி ஏதாவது கிடைக்குமா என எண்ணி ஏக்கத்தோடு சுற்றுமுற்றும் பார்த்தார். அப்பொழுது தூரத்தில் மற்றொரு படகு இவர் நிற்கும் கரையை நோக்கி வந்து கொண்டிருப்பதை கண்டார். எல்லாம் மாயாஜலமா இருக்குது பாரு. சிறிது நேரத்தில் அந்த படகு கரையை வந்தடைந்ததும் அதில் ஏறிக்கொண்டார் ஆத்திம். இந்த முறை அந்த படகு சுட சுட அல்வாவும் தெளிந்த குடி தண்ணீரும் வைத்திருந்தை கண்டு பசியாறிவிட்டு அதன் பின்னர் தான் அந்த வெள்ளி மலையை நோக்கி படகை செலுத்தினார். ஆண்டவன் நமக்காக எவ்வளவு கருணை கூர்ந்து உதவி அருளுகிறார் என்பதை மனதில் எண்ணியபடி அந்த படகில் மெய்மறந்து உறங்கிவிட்டார்.
முன்பு பார்த்த பொழுது அந்த வெள்ளி மலை வெகு அருகிலே இருப்பது போன்று தோற்றமளித்தது. ஆனால் பதினோரு நாட்களாகியும் அந்த மலையை அவருக்கு அடைய முடியவில்லை. மலை முழுவதும் வெள்ளியாக மின்னிக் கொண்டிருந்தாலும் வானளாவி அது உயர்ந்திருந்தாலும் அது வெகு அருகே இருப்பது போல தோற்றமளித்தது என்பதை தான் பிறகு உணர்ந்து கொண்டார் ஆத்திம். பனிரெண்டாவது நாள் தான் கரையை அடைந்தார். அதன் பிறகு அந்த வெள்ளி மலையை நோக்கி நடந்தார். மூன்று நாட்களுக்கு பிறகு அதன் அடிவாரத்தை அடைந்ததும் ஆத்திமுக்கு தம்முடைய கண்களையே நம்ப முடியவில்லை. ஏன் தெரியுமா? அந்த வானவில்லில் காணும் ஏழு வகை அழகு வர்ணங்கள் அந்த மலையை முழுவதும் பரவி இருந்தன. அதற்கு காரணம் அவர் புரிந்து கொண்டார். அதாவது மலையெங்கனும் துகள் துகளாக வைரங்களும் ரத்தினங்களும் சிதறி கிடந்தன. அவைகளுடைய ஒளிதான் அப்படி வானவில்லை போல அழகு செய்து கொண்டிருந்தது. அவைகள் விலைமதிக்க முடியாத உயர்ந்த ரத்தினங்களாக இருக்க கண்டு அவைகளில் கொஞ்சத்தை எடுத்து பையில் போட்டுக்கொண்டு அந்த மலை மீது மேலும் ஏறி சென்றார். கொஞ்ச தூரம் சென்றதும் அங்கே முன்பு பார்த்ததை காட்டிலும் ஆயிரம் மடங்கான அளவில் ரத்தினங்களும் முத்துகளும் வைரங்களும் நிறைய சிதறி கிடந்தன. அவற்றை கண்டதும் முன்பு எடுத்து வைத்திருந்த ரத்தினங்களை கீழே கொட்டிவிட்டு இங்குள்ள ரத்தினங்களை எடுத்து பத்திரப்படுத்தி கொண்டார். இவற்றை தன் நாட்டுக்கு எடுத்து சென்று அனைவருக்கும் காட்ட வேண்டும் அப்படி என்று அவர் விரும்பினார். அதனால் அவ்வளவு ஆவலோடு அவற்றை எடுத்து பத்திரப்படுத்தி கொண்டார். யாரு? ஆத்திம். மலை மீதேறி சென்றவர் பல நாட்கள் நடந்தும் அதன் முடிவை காண முடியாமல் திகைத்தார். ஏனென்றால் ஒரு மலையில் ஏறி அதன் சிகரத்தை எட்டி பிடிப்பதற்குள் வேறொரு புதிய மலையினுடைய அடிவாரத்திற்கு அவரை கொண்டு சேர்த்தது. இப்படியாக பல மலைகளை கடந்து சென்றார். இதற்கிடையில் தம் பையில் நிறைந்திருந்த ரத்தினங்கள் பாரம் தாங்க முடியாமல் அவைகளில் பாதி அளவு கீழே கொட்டிவிட்டு சிறந்தவைகளை மட்டும் எடுத்து வைத்து கொண்டு மேலும் நடந்தார். இப்படியாக மலையை விட்டு மலையை கடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் அவர் ஏறி கொண்டிருந்த மலையில் நீர் அருவி சலசலவென்று பாய்ந்து செல்வதை கண்டு ஆவலோடு அதை அள்ளி பருக தம் இரு கைகளையும் விட்டார். அப்பொழுது முன்பு வெள்ளியாக மாறி போயிருந்த அவரது வலது கரம் அந்த அருவினுடைய தண்ணீர் பட்டதும் பழையபடி உரு பெற்று விட்டது. அப்போது அவர் அடைந்த ஆச்சரியத்திற்கும் ஆனந்தத்திற்கும் அளவே இல்லை.
அதே நேரத்தில் ஆண்டவனுடைய கருணை எண்ணி அவர் தொழுகை நடத்த தவறவே இல்லை. நீண்ட நாள் நடந்த களைப்பினுடைய மிகுதியால் ஆத்திம் அங்கேயே ஒரு பாறையின் மீது படுத்து உறங்கிவிட்டார். பார்ப்போம், அந்த பாறையின் மீது படுத்து எழுந்து விட்டாரா, என்ன ரகசியம் இருக்க பொழுது அந்த நிதாமலையில். இதனுடைய தொடர்ச்சியை பற்றி நாளை நாம் பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. இப்படியாக அந்த படகில் இருந்த அந்த மீனையும் சரி ரொட்டிகளையும் அந்த மீன் சொன்னதனுக்கு அதை சாப்பிட்டு விட்டார். தாகத்தை தீர்த்து விட்டார் ஆத்திம். பசியும் தாகம் தீர்ந்த பிறகு கடலை நோக்கி அந்த மரக்கலத்தை செலுத்தினார். விரிந்த சமுத்திரத்தில் அந்த தோணில் சென்று கொண்டிருந்த ஆத்திம் நிதா நகருக்கு சென்று அங்கு உள்ளோரிடம் தன்னுடைய நண்பனுடைய கோர முடிவை பற்றி தெரிவித்துவிட்டு போக வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. ஆனால் அந்த வழியாக சென்றால் நிதா நகரை அடைய முடியுமோ என்னவோ என்று எண்ணி திகைத்தார். எனினும் ஆண்டவன் மேல் சுமையை போட்டுவிட்டு அந்த மரக்கலம் செல்லும் போக்கில் விட்டுவிட்டார். காற்றடிக்கக்கூடிய திசையை நோக்கி தானே அந்த பாய்மர கப்பல் செல்லும், அதன்படி அதுவும் சென்றது. இப்படியாக ஏழு தினங்களாக அன்ன ஆகாரமின்றி பிரயாணத்தை நடத்தினார். எட்டாவது நாள் அந்த வானலாவி நின்ற அந்த மலை சிகரத்தை அவர் கண்டார். ஆவலோடு அந்த திசையை நோக்கி தன்னுடைய கப்பலை செலுத்தினார். மூன்று நாட்களுக்கு பிறகு அந்த மலை அடிவாரத்தை அடைந்தார் ஆத்திம். அந்த அதிசய மலையும் சரி, அந்த அபூர்வ பிரிவும் சரி, அந்த மலை மீது சிறிது தூரம் ஏறி சென்ற பொழுது அந்த பாதைகளுடைய இடுக்கிலே, அதாவது செங்குருதி ஊற்று போல வழிந்தோடுவதை கண்டார். அந்த வினோத காட்சியை கண்டு ஆண்டவனுடைய அற்புத சிருஷ்டியை வியந்து பிரார்த்தித்து அந்த மலையினுடைய சிகரத்தை நோக்கி நடந்தார். அந்த சிகரத்தை அடைந்ததும் அவர் முன்னால் பரந்து சமவெளி தோற்றமளிப்பதை கண்டார். அந்த சமவெளி பிரதேசம் முழுவதும் அந்த தீயினுடைய நிறமாகவே காணப்பட்டது. அத்துடன் அங்குள்ள ஜீவராசிகள், அங்குள்ள பறவைகள், அங்குள்ள மிருகங்கள் எல்லாம் அத்தனையும் சிவந்த சிவந்த இரத்த நிறமாகவே காட்சியளித்தன. அந்த விசித்திர பிரதேசத்தை கண்டு வியந்து கொண்டிருப்பதில் தன்னுடைய பசியும் தன்னுடைய களைப்பையும் கூட மறந்துவிட்டு மேலும் இருகாத வழி தூரம் சென்றார்.
அங்கே சமுத்திரக்கரை அவர் பார்வையில பட்டதும் அதன் அருகே சென்றார். என்ன ஒரு ஆச்சரியம்! அந்த கடல் நீர் முழுவதும் இரத்த நிறமாகவே காணப்பட்டது. கடல் அலைகள் செந்தணல் போன்று வானலாவி எழும்பின. அங்கு உலகிய அந்த பறவைகளும் மற்ற ஜீவராசிகளும் கூட சிவப்பாகவே காணப்பட்டது. அந்த கடற்கரை ஓரமாக நடந்து சென்றதில் ஒரு மாதங்களாக கழித்தே விட்டார். இதற்கிடையில் அந்த பிரதேசத்தில் நடமாடிய அந்த பறவைகளை பிடித்து அவைகளை நெருப்பில் பொசுக்கி அதையே ஆகாரமாக உட்கொண்டு காலத்தை கழி.